ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிக்ரதேம் ஆதாரம் சர்வ வித்யா நாக நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே சயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தை ஆனி மாதம்னு தமிழ் மாதமான அதாவது சித்திரையிலிருந்து மூன்றாவது மாதமும் உத்தராயணத்தின் ஆறாவது மாதமும் சொல்லக்கூடியது அதாவது இதுவே கடைசி மாதம் உத்தராயணத்தினுடைய கடைசி மாதம் அதுக்கு அடுத்தது வந்து தட்சிணாயணம் பிறக்கும் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் பேசுவோம் நம்ம வந்து இந்த சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றதை வச்சு சூரியனுடைய மாற்றங்களை வச்சுத்தான் மாதத்தை நிர்ணயம் செய்வோம் அதனால் வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து மடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நம்ம வந்து தமிழ்நாடு மற்றும் பஞ்சாப் இந்த மாதிரியான மாநிலங்கள் கொண்டாடுக சொல்றது மிச்ச மாநிலங்கள் அப்படின்றது வந்து சந்திரமானம்னு சொல்லக்கூடிய அமாவாசைக்கு அடுத்த நாளோ பௌர்ணமி அடுத்த நாளோ இருக்கக்கூடிய நாட்களை மாதம் பிறந்ததாக எடுத்துக்கொள்வது இந்த மாதம் ஆனி மாதம் இந்த மாதத்தில் முதல்ல வரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அதாவது கிரகங்களினுடைய மாற்றங்கள் என்னென்ன மாத கிரகங்களின் மாற்றங்கள் என்னென்ன இருக்கு இந்த மாசத்துல இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன அதை தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம் இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்போது மேஷத்தில் சுக்கரன் மிதுனத்தில் மூன்று கிரகங்கள் அதாவது புதன் குரு மற்றும் சூரியன் ஏன்னா மிதுன மாதம் அப்படின்றதுனால சூரியனும் மூன்றாம் இடத்துல இருக்குது ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தேன்னா சிம்மம் சிம்மத்தில் இரண்டு கிரகங்கள் அதாவது செவ்வாயும் கேத்துவும் இருக்குது அது தவிர பார்த்தேன்னா பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி மற்றும் ராகு இந்த ரெண்டு கிரகங்கள் மொத்தமாக பார்த்த இல்லையானால் இந்த மாதம் ராகு கேத்துவுக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடைப்பட்டுருக்கு இது ஒரு விஷயத்தை நம்ம கூர்மையாக கவனிக்கணும் அதனால் நம்மளுடைய முயற்சிகள் எல்லாவற்றையும் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்நிய சக்திகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டங்களில் போடுகிற முயற்சி நம்மளுக்கு பெரிய வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக அமையும் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா சூரியன் நான் ஏற்கனவே சொன்னேன் பதினஞ்சு ஆறு அன்னைக்கு வந்து மிதுனத்துக்கு வந்துடுறார் அதனால தான் ஆணி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதற்கு பிறகு இந்த மாசத்துல இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கு புதன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் அதாவது அவருடைய ராசியிலிருந்து கடகத்துக்கு போகிறார் ஒரே வாரத்திலையும் அதற்கு பிறகு இருபத்தி ஒம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது ஒரு பதினஞ்சு நாளில் ஆணி மாதத்தில் சுக்ரன் அவருடைய சொந்த வீட்டில் போய் ஆட்சிக்கு போகிறார் அதாவது மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் இந்த ரெண்டு மாற்றங்கள் தான் இந்த மாதத்தினுடைய பெரிய மாற்றங்களாக இருக்குது மிச்சப்படி எல்லாமே வந்து வருட கிரகங்கள் அதே இடத்துல இருக்குது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அதை தவிர செவ்வாயும் மாற்றம் இந்த மாதம் இல்லை சரி இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஆணி மாதம் அப்படின்னு எடுத்தோம்னாலே முதல்ல சொல்லக்கூடியது ஆணி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன்னா நடராஜருக்கு ஆறு முறை தான் ஒரு வருடத்திற்கு திருமஞ்சனம் பண்ணுறாங்க அதில் வந்து ஆணி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம் ஆணி உத்தரத்தண்ணிக்கு பண்ணக்கூடியது இந்த ஆணி உத்தரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வருது அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த மாதத்தில் ஆணி கேட்டை ரங்கநாதருக்கு திருமஞ்சனம் அதாவது ஜேஷ்டா ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது இந்த ஆணி கேட்டை அப்படின்றது வந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது அதற்கு பிறகு பார்த்த இந்த மாதம் ஆனி மகம் மிகவும் விசேஷமான நாள் இப்போ இருக்கக்கூடிய அழகிய சிங்கர் நாற்பத்தி ஆறாவது பட்டத்தின் அழகிய சிங்கர் ரங்கநாத யந்திரன் அப்படின்றவர் இந்த அழகிய சிங்கரின் திருநக்ஷத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆணி மகம் அது தவிர சைவ குரவர்கள் நால்வர் சொல்லக்கூடிய மாணிக்க வாசகர்களுடைய திருநட்சத்திரம்னு சொல்ற அதனால சைவ குறவர்களுக்கும் மிகவும் ஏற்றமான நாள் அதுவும் மாணிக்க வாசகருக்கு மிகவும் ஏற்றமான நாள் இது இது வந்து எண்ணிக்கை வருது அப்படின்னு பார்த்தேன் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வருது சரி அருணகிரிநாதர் பிறந்த தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருணகிரிநாதர் என்றைக்குன்னா ஆணி மூலம் அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டு ஏழு இரண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வந்து பார்த்தேன்னா அதாவது ஒம்பது ஏழு எட்டாம் தேதி அன்றைக்கி ஆணி கேட்டை கேட்டை கெடுத்தது மூல நட்சத்திரம் ஒன்பதாம் தேதி அன்றைக்கி அவர் வந்து அருணகிரிநாதரை பற்றி சொல்லவே வேண்டாம் அதாவது சை சைவ சமய பாடல்கள் நிறைய எழுதியிருக்கார் அதனால் அருணகிரிநாதரை பற்றி ஒரு பெரிய இது இருக்குது அருணகிரிநாதர் பிறந்த நாளாக சொல்லக்கூடியது அதற்கு பிறகு பார்த்தீர்களே ஆனால் ஆணி அமாவாசை இந்த மாதம் வந்து இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஆனி அமாவாசை சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் வரக்கூடிய ஒரே ராசியில் வரக்கூடிய நாள் அதே போல் பத்தாம் தேதி அதாவது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பௌர்ணமி அதாவது பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷம் ஆனி பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது மிகவும் விசேஷமான காலகட்டமாக சொல்லக்கூடியது அதனால் வந்து இந்த காலகட்டங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களாக சொல்கிறோம் சரி இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்ட்ராலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் ஆனின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இது மட்டும் எனக்கு அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றத சொல்கிறோம் நீங்கள் வந்து அந்த கட்டணத்தை அனுப்பி அதனுடைய ரசீதையும் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அப்பாயிண்ட்மெண்ட் கொடுக்குறேன் நான் இதுவரையிலும் பார்த்தேலையானால் ஒரு அதாவது நிறைய பேர் அவ வந்து ஜாதகத்துல அவளுடைய நட்சத்திரமே சந்தியில் இருக்கு அதனால வந்து நட்சத்திரமே தெரியாத அளவுக்கு இருக்கா ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுலாம் இருக்கிறவாள்லாம் பார்த்தேன்னா நட்சத்திர சந்தியில் வந்து அவள் என்ன ராசின்னே தெரியாம அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கா அதாவது மேஷராசி அப்படின்னு சொல்லி கிருத்திக நட்சத்திரம்னு அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பான் ஆனா ரிஷபராசி கிருத்திக ரெண்டாம் பாதத்துல இருப்பான் அதனால பார்த்தேன்னா ரிஷபராசிக்கு உண்டான யோகனுடைய ஜா தசை நடக்கும் ஆனால் இப்போ மேஷ ராசிக்கு உண்டான யோகருக்கு அது வந்து ஏற்ற திசையாக இருக்காது ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள்னால அவருக்கு நல்ல திசை தானே ஏன் இப்படி நடக்கிறது அப்படின்னு கேட்டுருப்பா சந்தி இருக்கிறதுனால மிகப்பெரிய பிரச்சனைகள் வரக்கூடும் அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் ராசி சந்தி நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயிண்ட்மெண்ட்டு கொடுத்துட்டு உங்களுடைய டிஸ்கஸ் பண்ணுறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த ஆணி மாதம் விஸ்வாவசு வருஷம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டம் அப்படின்றத பார்க்க மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறார் அதாவது ஏழர் சனி நடந்தன் இருக்கு பாத சனி கோயின் இருக்கு ராகுவோட சேர்ந்த சனியாக இருக்கு அதனால பேச்சில் ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது மாதத்தில் பார்த்த இல்லையானா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்த மாதத்தில் பார்த்தான்னா உங்களுடைய வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு சனி ராகு மற்றும் கேது அந்த அளவு ஏற்றத்தில் இல்லை இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது பொதுவாகவே சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றத்தை வச்சு தான் இந்த மாதத்தினுடைய பலனை சொல்லுவோம் இந்த ஆணி மாதத்தில் மகர ராசிக்கு பார்த்த இடையானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் நாலாம் அதிபதி எட்டாம் இடத்துல போயிருக்கார் கேத்துவோடு சேர்ந்துருக்கார் அதனால் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய கம்ஃபர்ட்டுக்கு தொல்லைகள் வரும் அதாவது உங்களுடைய சௌக்கியங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகள் உங்களுடைய இடத்தை விட்டு வெளியில் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாத பொதுவாகவே இந்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் இருக்கிறதுனால புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாளாக வேலைக்கு பார்த்து நிறந்த இல்லையானால் கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அரசு அரசாங்கம் சார்ந்த தொழில்களாக இருந்தால் நிச்சயமாக கிடைக்கும் கடன் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் ஏன்னா ஆறாம் இடத்துல உங்களுக்கு புதனும் ஆட்சி பெற்று போகிறதுனால கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக சிறு சிறு தொல்லைகள் அதாவது சட்டம் அந்த மாதிரியான பிரச்சனைகள் கோர்ட்டு வம்பு வழக்கு இந்த மாதிரியான பிரச்சனை ஏன்னா ஆறு எட்டு சம்மந்தப்படுறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரியான விஷயங்கள் செல்லக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்கும் இருந்தாலும் குரு இருக்கிறதுனால அந்த அளவு பெரிய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் குருவின் பார்வை இருந்தாலும் ராசியை வந்து எந்த கிரகங்களும் பார்க்கல அதனால் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி எட்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறது அளவு விசேஷத்தை கொடுக்காது கேதுவும் எட்டாம் இடத்துல போய் இருக்குது அதனால் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கரன் அதாவது அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வந்து நிச்சயமாக மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள் மூலியமாக சிறு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இருபத்தி ஒம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேலே அஞ்சாம் இடத்துலையே வந்து சுக்ரன் இருக்க நல்ல ஒரு ஏற்றம் குழந்தைகள் மூலியமாக பெருமை உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் குழந்தை பிராப்தி ரொம்ப நாள் குழந்தைகள் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருப்பினும் மருத்துவ இன்டர்வென்ஷன் அதாவது மருத்துவத்தினுடைய இது பிரகாரம் தான் வந்து குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது டாக்டர் மூலியமாக இந்த டெஸ்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் ஐவிஎஃப் இந்த மாதிரியான விஷயங்களில் போகிற வாழ்க்கு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா மூணாம் மதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானமான ஆறாம் மணத்தில் போய் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது இந்த சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றது வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம்த்தில் சந்திரன் மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதம் பார்த்த ஏலையானால் ஒன்று அதாவது மகர ராசிக்கு இருபத்தி ஒம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் அதனால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம் வெளிநாடு வடிவோ ஒரு வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண இருந்தது ஏன்னால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச பச்சரிசி நெல் தானமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி மொத்தத்தில் பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு பேச்சில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வெளிவூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்பு சொத்துக்கள் விற்க வேண்டிய கட்டாயமாக இருந்தால் இந்த கா சொத்துக்கள் விற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் சொத்துக்கள் மூலியமாக அபரிமிதமான ஏற்றமான பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்பு தொழிலில் ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்பு புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்றோம் இந்த மாதத்தில் உள்ள கூடிய உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து இருபத்தி ஒன்பது ஆறிலிருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உண்டான நாட்களில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இந்த மாதம் நீங்கள் வந்து இந்த பைரவரை போய் வணங்கிட்டு வாங்க சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பைரவரை தேய்பிரை அஷ்டமியில் கண்டிப்பாக வணங்குங்க அது வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்